வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜூன் 29, 2024 அன்று மதியம் 12:13 நேரத்திற்கு கடகராசியில் புதன் பெயர்ச்சி ஆகிறார். இது சமயத்தில் மேஷ, ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய இந்த 4 ராசிகளின் பலன்கள் மற்றும் கணிப்பு பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். ஒரு வலுவான புதன் அத்தியாவசிய வாழ்க்கை திருப்தி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதை ஜாதகருக்கு வழங்க முடியும். இவர் நேர்மறையான முடிவுகளை கொண்டு வருகிறார். விரிவான அறிவை பெறுவதில் அதிக வெற்றிக்கு வழிவகுக்கும் தன்மையில் புதன் பகவான் செயல்படுவார். இவர் வணிகத்தில் சரியான முடிவெடுக்க ஜாதகருக்கு உதவுகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் புதன் வலுவாக உள்ளவர்கள் ஊக வணிகங்களிலும் வியாபாரத்திலும் சிறந்து விளங்குவார்கள். சோதிடம் மற்றும் மாயவியல் போன்ற அமானுஷ நடைமுறைகளும் இவர்கள் செழித்து வாழ்கிறார்கள். இருப்பினும் புதன் ராகு, கேது அல்லது செவ்வாய் போன்ற கிரகங்களால் எதிர்மறையாக தாக்கப்பட்டால் இந்த ராசி மக்கள் தங்கள் போராட்டங்களையும் தடைகளையும் அதிக நேரம் சந்திக்க நேரிடும். புதன் செவ்வாயுடன் இணைந்தால் ஜாதகரின் புத்திசாலித்தனம், மனக்கிளர்ச்சி, ஆக்ரோஷம் போன்றவை ஏற்படும். புதன் பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது ராகு அல்லது கேது போன்ற தீய சக்தியுடன் இணைகிறது என்று வைத்துக் கொள்வோம். அவ்வாறான நிலையில் இந்த ராசி மக்கள் தோல் பிரச்சனைகள், மோசமான தூக்கம் மற்றும் கடுமையான நரம்பு கோளாறுகள் போன்ற உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதன் குரு பகவான் போன்ற நன்மை தரும் கிரகங்களுடன் இணைந்திருந்தால் வணிகம், வர்த்தகம், தொழில் மற்றும் ஊகங்களின் சாதகமான பலன்களை கணிசமாக அவர்கள் அறுவடை செய்வார்கள் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் உங்கள் வாழ்வில் கடகராசியில் உள்ள புதன் பெயர்ச்சியின் தாக்கத்தை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். இந்த 2024 ஜூலையில் புதன் பெயர்ச்சியில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய இந்த 4 ராசி வாசியான கணிப்புகள் பலன்கள் பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷராசி மக்களுக்கு புதன் 3வது மற்றும் 6வது வீடுகளை ஆக்கிரமித்து தற்சமயம் 4வது வீட்டின் வழியாக செல்கிறார். தொழில் ரீதியாக இந்த புதன் சஞ்சாரம் மேஷராசி மக்களின் வேலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வருமானம் அதிகரிக்கும். அது சார்ந்த வாய்ப்புகள் கூடிய காலம் லாபகரமாக இருக்கும். பொருளாதார நிதி ரீதியாக இந்த காலம் பணம் பெறுவதற்கும் சேமிப்பதற்கும் சாதகமான ஒரு சூழலை தருகிறது. மேஷராசி மக்களின் உறவுகளை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேர்மறையான முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். உடல்நலம் சார்ந்து நீங்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் எப்போதாவது தலைவலி மற்றும் இது போன்ற சிறிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு 2வது மற்றும் 5வது வீடுகளின் அதிபதியான புதன் பகவான் 3ஆம் வீட்டிற்கு பயணமாக செல்கிறார். இவர்களின் தொழிலை பொறுத்தவரை புதன் பகவான் ராசியின் புதன் சஞ்சாரத்தின் போது நீங்கள் மதிப்புமிக்க வாய்ப்புகளை சில நேரங்களில் இழக்க நேரிடலாம். சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மற்றும் உங்களின் சக ஊழியருடன் தேவையற்ற துன்பங்களையும் சிரமங்களையும் சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் லாப இழப்பை சந்திக்க நேரிடலாம் ரிஷபராசி மக்கள். மற்றும் ரிஷபராசி மக்கள் தங்களது வியாபார கூட்டாளியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக உந்துதல் இல்லாததால் உங்கள் வருவாயை அதிகரிப்பதற்கு சில சவாலாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. ரிஷபராசி மக்களின் உறவுகளில் காதல் மற்றும் வசீகர உணர்வு குறைந்து வருவதால் உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவை நீங்கள் இழக்க நேரிடும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சில தோல் பிரச்சனைகள் மற்றும் ஒவ்வாமைக்கு இந்த நேரத்தில் ஆளாகலாம். அடுத்து மிதுனம். மிதுன ராசி மக்களுக்கு முதல் மற்றும் நான்காம் வீடுகளை ஆளும் புதன் பகவான் தற்சமயம் இரண்டாம் வீட்டின் வழியாக தனது பயணத்தை தொடர்கிறார். தொழில் ரீதியாக இந்த புதன் சஞ்சாரத்தின் போது புதிய வாய்ப்புகள் மற்றும் பயணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விஷயங்கள் நீங்கள் திறமையாக கையாள்வது குறிப்பிடத்தக்க லாபத்திற்கு உங்களுக்கு வழிவகுக்கும். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் கணிசமான சேமிப்பிற்கான சாத்தியக்கூறுகளுடன் கணிசமான லாபங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மிதுனராசி மக்களுடைய உறவு முறையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்ளவும் அதில் மகிழ்ந்திருக்கவும் அமைப்பை நீங்கள் பெறலாம். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் நேர்மறை ஆற்றலின் காரணமாக நல்லதொரு நல்வாழ்வை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு மூன்றாவது மற்றும் 12ஆம் வீடுகளின் அதிபதியான புதன் தற்சமயம் கடகராசி வழியாக அவர் தனது பயணத்தை தொடர்கிறார். கடகராசி மக்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் வேலையில் இருந்தால் இந்த புதன் பெயர்ச்சியின் உங்கள் வேலையின் அடிப்படையில் விலை உயர்ந்ததாக இருக்கும். உங்கள் வேலையில் அதிக சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். வியாபாரத்தின் மோசமான எதிர்பார்ப்பு மற்றும் அறிவுச்சரிவு காரணமாக லாப இழப்பை சந்திக்க நேரிடும். எனவே வியாபாரத்திலும் தொழிலும் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக இந்த காலகட்டம் விலையுயர்ந்ததாக இருக்கலாம் சூழல் இருக்கிறது. குறிப்பாக தாங்கள் பயணத்தின் போது ஏற்படும் பண இழப்புகள் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. சற்று எச்சரிக்கையுடன் உங்களுடைய பயணங்களை நீங்கள் திட்டமிட வேண்டும். கடகராசி மக்களுடைய உறவுகளின் தவறான புரிதல்களால் எழும் அதிக வாக்குவாதங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கடுமையான இருமலுக்கும் நெஞ்சு சளிக்கும் அது சார்ந்த துன்பத்துக்கும் நீங்கள் ஆகலாம். ஒருவேளை தங்களிடம் உள்ள குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இவை யாவும் நடக்கிறதோ என்றவோ நீங்கள் இருப்பினும் நல்லதொரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதற்கு தகுந்த பரீட்சார்த்த முறைகளை மருந்துகளை எடுத்துக்கொள்வது மிகவும் நன்மையாக இருக்கும் என்று கருதுகிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பினர் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.